பரமஹம்ச பரிவிராஜகாச்சாரியவர்ய ஸ்ரீ சங்கராச்சாரிய சுவாமிகள். பரமஹம்ச ஞான மார்க்கத்தில் இருக்கக்கூடியவளுக்கு பரமஹம்சான்னு பேர். அவளுக்கு இன்னொரு அப்ஜெக்டிவ் என்னன்னா பரிவிராஜகா, விரஜகதம் தாத்து. விரஜன்னு சொன்னால் நடக்கிறது, கதி. பரிதா விரஜதி, சுத்திலும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கா. அப்போ அந்த காலத்தில் என்ன பண்ணுவான்னா கிராமிக ராத்திரம்னு பேர். கிராமத்தில் ஒரு ராத்திரி, கொஞ்சம் பெரிய ஊராக இருந்தால் மூணு ராத்திரி, அஞ்சு ராத்திரி அப்படின்னு சஞ்சாரம் பண்ணிகிட்டே இருப்பாள். சஞ்சாரம் பண்ணிகிட்டே இருந்து அந்த தர்ம பிரச்சாரம், தர்ம அனுஷ்டானம்லாம் அங்கங்கே ஒவ்வொரு க்ஷேத்திரத்துக்கும் ஒவ்வொரு முக்கியத்துவம் இருக்குது. அங்கே போய் அனுஷ்டானம் பண்ணி பிரச்சாரமும் பண்ணி சஞ்சாரம் பண்ணிட்டு இருப்பாள். கிராமங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் சில கிராமங்களில் இந்த சுவாமிகள் மடம்னு இருக்கும். அக்ரஹாரத்துக்கு பக்கத்தில் உமையாள்புரம், முடிகொண்டான், இன்னும் சில ஊர் உடையாளூர், அது மாதிரி இடத்துல இருக்குன்னு நினைக்கிறோம். அது வந்து காவேரி கரையில், தீர்த்த குளத்தாங்கரையில் ஒரு சின்ன மடம் மாதிரி. அங்கே வரக்கூடிய சுவாமிகள் அங்கே தங்கி அக்ரஹாரத்தில் இருக்கிறவ போய் அவளுக்கு வேணுங்கிற பிட்சை, அவளுக்கு வேணுங்கிற சௌரியங்கள்லாம் மரியாதையெல்லாம் பண்ணி அது எல்லாருக்கும் ஒரு சந்தர்ப்பம். ஐம்பது ஆ இருக்குன்னா அவாவா ஒவ்வொரு வேலையை எடுத்துட்டு சுஷ்ரூஷெல்லாம் பண்ணி அந்த அதாவது எல்லாரும் சன்னியாசம் வாங்கிக்கிறதுங்கிறது அது எப்படி இது இல்லை. பிரம்மச்சாரி, கிரகஸ்த, வானப்பிரஸ்த, சந்நியாசம். அந்த சன்னியாசம் யார் வாங்கிட்டு இருக்காளோ அவளுக்கு சுஷ்ரூஷ பண்ணி கிரகஸ்தாளாக இருக்கிறவ வந்து பிரம்மச்சாரிகளாக இருக்கிறவாளுக்கும் சன்னியாசம் வாங்கின்றவாளுக்கும் சேவை செய்யக்கூடிய, ஒத்தாசை பண்ணக்கூடிய ஒரு பொசிஷனில் இருக்கிறதுனாலையும் அந்த பாக்கியம் அவளுக்கு இருக்கிறதுனாலையும் உத்தமாசிரமம்னு பேர். கிரகஸ்தாசிரமத்துக்கு உத்தமாசிரமம். அதாவது சன்னியாசங்கிறது உத்தமமானதாக இருந்தாலும் இந்த சன்னியாசிகளுக்கும் பிரம்மச்சாரிகளுக்கும் வேண்டிய இதான் பிரம்மச்சாரிகளாக இருக்கிறவ அக்ரஹாரத்தில் போய் மாதூக்கரம்னு பேர். அவள் வந்து பிட்சை அதெல்லாம் எடுத்து அவள் வந்து ஆகாரம் பண்ணுவாள். அது அந்த காலத்தில் ஒரு சம்பிரதாயமாக இருந்த விஷயம். அது இப்போ ஔபச்சாரிகமாக ஒரு ஒரு சாஸ்திரத்துக்குன்னு பண்ணுறதுன்னு சொன்னாலே கொஞ்சமாக பண்ணுறதை நம்ம சாஸ்திரத்துக்கு பண்ணுறதுன்னு சொல்லிட்டோம்.
எதை ரெகுலராக பண்ணணுமோ, எதை வந்து டீட்டெயிலாக பண்ணணுமோ அதை சாஸ்திரத்துக்கு பண்ணுறதுன்னு சொல்லணும். ஆனால் நம்ம பருப்பு போடுறது இதை தான் சாஸ்திரத்துக்காக போடுறேன் அப்படின்னு நாம் எதை முழுசாக பண்ண முடியலையோ அதை வந்து சாஸ்திரத்துக்காக பண்ணுறதுன்னு ஒரு வச்சுட்டுருக்கோம். அது வேற. அதில் இந்த சுவாமிகள்லாம் வந்து எல்லாம் பண்ணுவாங்க. பரமஹம்ச பரிவிராஜகாச்சாரியார். நம்ம பெரியவாள்லாம் என்னன்னா நிறைய தேசத்தில் சஞ்சாரம் பண்ணி தர்ம பிரச்சாரம்லாம் பண்ணி ஜனங்கள்கிட்ட ஆஸ்திக்கத்தை வளர்த்துருக்க. அது மாதிரி நம்ம பெரியவா ஸ்ரீமத் பரமஹம்ச பரிவிராஜகாச்சாரிய வரிய ஸ்ரீமத் சங்கர பகவத்பாத ஆச்சாரியானாம் அதிஷ்டானே சிம்மாசனாபிஷிக்த. அப்படிப்பட்ட பெரியவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் வருஷம் காசி யாத்திரைக்கு போகிறதுக்கு முன்னாடி மயிலாப்பூர்லேயும் மற்ற ஊர்லேயும் பழைய டவுன்லேயும் கச்சபேஸ்வர அக்ரஹாரம், கச்சாலேஸ்வர அக்ரஹாரம், ஏகாம்பரேஸ்வர அக்ரஹாரம், டவுனு இன்னும் பல இடத்துல தங்கி அப்பப்போ சொன்ன உபன்யாசங்களை ஆச்சாரிய சுவாமிகள் உபதேசங்கள் அப்படிங்கிறதாக தேதி போட்டு அன்னைக்கு இருந்த வசதி, அன்னைக்கு இருந்த அனுமதி என்ன, பெரியவா எவ்வளவோ சௌரியங்கள் இருந்தாலும் அந்த சௌரியத்தை அவ வந்து சில சந்தர்ப்பத்தை சில பேருக்கு அனுமதி கொடுத்துருக்காளே ஒழிய இந்த ரெக்கார்ட் பண்ணிக்கிறதுக்கோ இல்லைன்னா ஃபோட்டோ பிடிக்கிறதுக்கோ எல்லாத்துக்கும் கூட இது நம்ம ஜனங்களும் சரி நம்ம வரைக்கும் நல்லா தெரிஞ்சிருந்தோன்னு இருந்துட்டா அதுவும் ஒரு ஒரு பக்கம். சில பேர் தான் அந்த மாதிரி முயற்சி பண்ணியிருக்கா. அது மற்றபடி நம்ம ஜனங்களுக்கு வந்து சில பேர் பிரச்சாரம் பண்ணணும்னு தோணியிருக்கும். சில பேருக்கு நம்ம வரைக்கும் பரிவாழை வச்சு நம்ம அனுகிரகம், பரிவாருடைய அனுகிரகத்தை நம்மளே வாங்கிக்கலாம். அதுலேயும் ஏதோ மொத்தத்தில் கிடைச்சது புஸ்தகங்களாக கிடைச்சிருக்கு. யாரோ முயற்சி பண்ணி முழுசாக நம்மளே வாங்கிக்கணுங்கிற ஒரு இதுவும் இருந்திருக்கும். சிலதுக்கு பர்மிஷன் கிடைச்சிருக்காது. அது மாதிரி ஏதோ காரணத்தில் என்ன கிடைச்சிருக்கோ அதை ஒரு புஸ்தகமாக போட்டு கலைமகள் பிரசுரமாக அந்த காலத்தில் புஸ்தகம் போட்டிருக்க. அதுக்கப்புறமா தெய்வத்தின் குரல்னு வந்திருக்கு, ஹிந்து தர்மான்னு இங்கிலீஷ்லேயும் வந்திருக்கு, நிறைய வந்துட்டு இருக்கு. அதாவது டாக்குமெண்டேஷன், ப்ரெசன்டேஷன், ப்ராபகாண்டாங்கிறது நல்ல விஷயத்துக்கு தேவை.
நமக்கு ஒரு இந்த மாதிரி பெரியவா மாதிரி இருக்கிறவா ஒரு விஷயத்தை சொல்கிறாங்கும் போது அதை நாம் எந்த அளவுக்கு ஜாகிரதையாக பாதுகாத்து பத்து பேருக்கு சொல்கிறோங்கிறதும் நாம் ஸ்ரத்த எடுத்துக்க வேண்டிய விஷயம். அதில் நல்ல வேளையாக இது மாதிரி புஸ்தகம் போட்டு உபகாரம் பண்ணியிருக்கா. தேதியெல்லாம் கூட போட்டிருக்கா, என்ன தேதியில் என்ன உபன்யாசம் பண்ணான்ட்டு. இதெல்லாம் இன்றைக்கி ஜனங்களுடைய என்ன சொல்கிறது வேகமான அவளுக்கு இருக்கக்கூடிய தினசரி வாழ்க்கையில் அவளுக்கு எப்படி நேரம் கிடைக்கிறது என்னன்னு தெரியாது. அதில் தமிழ் பேச வரும், படிக்க வராது அப்படின்னு சில பேர் ஒன்று இருக்குது. இல்லை இந்த தமிழே அப்பப்போ மாறுறதுனால அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். இந்த பெரிவாருடைய உபன்யாசத்தை கேட்டால் தமிழ் சம்ஸ்கிருதம் ரெண்டுலேயும் நல்ல பரிச்சயம் ஏற்படும். நம்ம தேசத்தை பற்றியும் தர்மத்தை பற்றியும் பொதுவாக ஒரு யோஜனை, ஒரு பிளான், ஒரு திட்டம்ங்கிறது ஃபார்ம் ஆகும். இதுதான் நம்ம தேசம், இதுதான் நம்முடைய கலாச்சாரம், நாகரீகம், இதுதான் நம்ம சம்பிரதாயங்கிறத பற்றி நாம் புஸ்தகத்தின் மூலமாக உபன்யாசம் மூலமாகவே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்க. அதை இன்றைக்கி இருக்கிற சாதனங்கள் மூலமாக அது உங்களுக்கெல்லாம் சொல்கிறதுக்காக ஒரு ஏற்பாடு ஏற்பாடு பண்ணின்னு இருக்க. இது எல்லாத்தையும் சிரவணம் பண்ணி இன்றைக்கி எத்தனையோ சௌகரியம் இருக்குது, ரெக்கார்டிங்கு சிஸ்டம் ஏதோ இதெல்லாம் இருக்குது. அங்கங்கே தினமும் கொஞ்சம் கொஞ்சம் நல்ல விஷயங்களை கேட்டு அந்த பெரியவாருடைய உபன்யாசத்தை, அதாவது இன்னொருத்தருடைய குரல்ல அது வந்தாலும் விஷயம் பெரியவாருடையது, அதில் அதை வந்து நல்ல விதமாக இதை உபயோகப்படுத்திட்டு ஸ்ருதின்னு நம்ம வேதங்களை பற்றி சொல்கிறோம். இது காது கொடுத்து கேட்டு எல்லாரும் புண்ணியத்தை ஸ்ரேயஸை எல்லாரும் அடையிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.